பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. கர்த்தருடைய பண்டிகைகளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணம் என்றதான தலைப்பிலே நாம் இந்த நாட்களிலே கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து வருகிறோம். நேற்றைய தினத்திலே நாம் புளிப்பில்லா அப்ப பண்டிகை குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கு யூதர்களுடைய கர்த்தருடைய பண்டிகைகளில் மூன்றாம் பண்டிகை ஆகிய முதற் பலன்களின் பண்டிகை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த முதற் பலன்களின் பண்டிகை குறித்து எங்கே சொல்லப்பட்டிருக்கிறது சொல்லி பார்க்கும் பொழுது லேவியராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல அந்த அந்த பண்டிகை எப்படி கொண்டாட வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், ஆஹ் பாருங்கள். இருபத்தி மூன்றாம் அதிகாரம் லேவியராகமம் பத்து பதினோருமான வசனங்கள். நீ இஸ்ரவேல் புத்திரரோட சொல்ல வேண்டியது என்னவென்றால், நான் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்தில் நீங்கள் போய் சேர்ந்து அதன் வெள்ளாண்மையை அறுக்கும் போது உங்கள் அறுப்பின் முதற் பலனாகிய ஒரு கதிர்கட்டை ஆசாரியனிடத்தில் கொண்டு வர கடவீர்கள். இருபத்தி ஒன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன். அது உங்களுக்கு அங்கீ உங்களுக்காக அது அங்கீகரிக்கப்படும்படி ஆசாரியன் அந்த கதிர்கட்டை ஓய்வு நாளுக்கு மறுநாளில் கர்த்தருடைய சந்நிதியில் அசைவாட்ட வேண்டும். அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த இடத்துல பார்க்கிறோம் முதற் பலன்களின் பண்டிகை நாம் பார்க்கிறோம். பஸ்கா பண்டிகை இயேசு கிறிஸ்து நமக்காக ஜீவனை கொடுத்தார், மரித்தார் என்பதை நமக்கு கற்றுக் கொடுத்தது. நேற்று தினத்துல தியானித்த புளிப்பில்லா அப்ப பண்டிகை இயேசு நமக்காக அவர் ஆஹ் அடிக்கப்படுவதற்கு அவர் அவர் நமக்காக அவர் அடக்கம் பண்ணப்பட்டார் என்பதை குறிக்கிறது. இன்றைக்கு அடுத்த பண்டிகை மூன்றாம் பண்டிகை ஆகிய புளிப்பில்லா அப்ப பண்டிகை. இது முதற் பலன்களின் பண்டிகை, சாரி இது முதற் பலன்களின் பண்டிகை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனக்கு அன்பான பிள்ளைகளே, கவனிங்கள், இது எப்போ கொண்டாடப்படும் என்று சொன்னால் ஆபீப் மாதம் பதினாறாம் தேதியில இது கொண்டாடப்படுகிறது. பதினான்காம் தேதி ஆபீப் மாதம் பதினான்காம் தேதி பஸ்கா, ஆபீப் மாதம் பதினைந்தாம் தேதி அதாவது ஓய்வு நாள், ஓய்வு நாளிலே புளிப்பில்லா அப்ப பண்டிகை பதினைந்தாம் தேதி ஆசரிக்கப்படுகிறது. அடுத்தது வாரத்தின் முதல் நாள், வாரத்தின் முதல் நாள் முதற் பலன்களின் பண்டிகை. கவனிங்கள், வாரத்தில் முதல் நாள் முதற் பலன்களின் பண்டிகை. அதாவது அவர்கள் அறுவடை செய்கிறார்கள். அந்த அறுவடை செய்கிறதிலே முதற் பலனை ஆண்டவராகிய தேவனுடைய சந்நிதியிலே கொண்டு வந்து அது கர்த்தருடைய சந்நிதியிலே அது கர்த்தருக்கென்று அது அசைவாட்டுகிற ஒரு பலியாக அது ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. எனக்கு அன்பான பிள்ளைகளே, இது பாருங்க, அதாவது சனிக்கிழமை அவர்கள் என்ன செய்தார்கள்? நம்முடைய கேலண்டர் படி புளிப்பில்லா அப்ப பண்டிகை கொண்டாடினார்கள். அடுத்தது வாரத்தின் முதல் நாள் உடனடியாக இன்னொரு பண்டிகை பாருங்க, என்ன பண்டிகைன்னு கேட்டீங்கன்னு சொன்னா முதற் பலன்களின் பண்டிகை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்த இயேசு, நமக்காக அடக்கம் பண்ணப்பட்ட இயேசு கிறிஸ்து நமக்காக உயிர்த்தெழுந்தார். சகலத்தையும் ஜெயித்து அவர் நம்மை மீட்டுக் கொள்ளும்படியாக அவர் நமக்காக உயிர்த்தெழுந்தார் என்பதை குறித்து பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. இந்த காரியத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் இயேசு கிறிஸ்து எப்படியாக முதற்பலனானார் என்பதை குறித்து அவர் அருமையான ஒரு விளக்கத்தை ஒன்று கொரிந்தியரின் நிருபத்துல பதினைந்தாம் அதிகாரம் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டுமான வசனங்கள் அவர் கொடுக்கிறதை நான் பார்க்கிறோம். அந்த வசனங்களை வாசிக்கலாம். உங்களுக்காக நான் அதை நான் வாசிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். கிறிஸ்துவோ மரித்தோரிலிருந்து நித்திரை அடைந்தவர்களில் முதற்பலனானார். மனுஷரால் மரணம் உண்டானபடியால் மனுஷரால் மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் மனுஷனால் மரணம் உண்டானபடியினால் மனுஷனாலே உயிர்த்து மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் உண்டாயிற்று. இப்பொழுது இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். ஆதாமுக்குள் எல்லோரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லோரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். அன்பார்ந்த பிள்ளைகளை பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னைத்தானே நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுத்தபடியினால, அவர் ஒப்பு கொடுத்து மீண்டும் உயிரோடு எழுந்தபடியினால அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் முதற் பலனானாராம். அவர் உயிரோடு எழு எழும்பு எழும்புகிறவர்களிலே அவர் முதற் பலனாய் மாறினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் எதற்காக ஒரு உயிரோடு எழுந்தார் என்று சொன்னால், அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்க்கையிலே இரண்டாம் மரணத்திலிருந்து உங்களையும் என்னை விடுதலையாக்கும்படிக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இரண்டாம் மரணம் என்பது நரகத்தை குறிக்கிறது. ஆதாம் மூலமாக இந்த உலகத்துல எப்படியாக பாவ மரணம் வந்ததோ, முதலாம் மனுஷனாகிய ஆதாம் மூலமாக எப்படியாக இந்த உலகத்திலே மரணமில்லாத உலகத்திலே மரணம் வந்ததோ, அதே போல இரண்டாம் ஆதாமாகி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இரண்டாம் மரணம் முழுவதுமாக அது வெற்றி கொள்ளப்பட்டது, ஜெயம் கொள்ளப்பட்டது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த இரண்டாம் மரணத்தை அன்பான தேவனுடைய பிள்ளைகளே அவர் ஜெயித்தார். கர்த்தர் தன்னை நம்புகிறவர்களுக்கு அந்த இரண்டாம் மரணத்தினாலே சேதமில்லை என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதற்காக அவர் உயிரோடு எழுந்தார் என்று சொன்னால், உங்களை என்னையும் நரகத்திற்கு தப்புவிப்பதற்காக, உங்களை என்னையும் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் மாற்றும்படிக்கு, அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை கர்த்தரோடு கூட சேர்ப்பதற்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, முதற் பலன்களின் பண்டிகை நினைவு கூறுகிற இந்த நாட்களிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து மரித்தவர்களிலே அவர் முதற்பலனாய் மாறினார்.
ஆதாம் நமக்கு கொடுத்த பரிசு என்ன? மரணம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த பரிசு நித்திய ஜீவன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நித்திய ஜீவன் என்ற பரிசை கர்த்தர் உங்களுக்காக எனக்காக அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அது விலை மதிப்பில்லாத ஒரு பரிசு. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆதாம் மூலமாக மரணத்தை கொண்டு வந்து பிசாசு நம்முடைய ஆத்மாவை அழிக்க நினைத்தான். இரண்டாம் மரணமாகிய எரி அக்கினி கடலில் தள்ளி நரகத்தில் தள்ளி நம்முடைய ஆத்மாவையும் அழிக்க பார்த்தான். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய மரணத்தின் மூலமாக நம்முடைய ஆத்மாவை இரண்டாம் மரணத்திற்கு நரகத்திற்கு அவர் விலக்கி பாதுகாத்துக் கொண்டார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்காக மரித்து முதற்பலனான இயேசுவுக்கு நம்மையே முதற்பலனாக நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, நீர் என்னை ஆட்கொள்ளுங்க ஆண்டவரே என்று சொல்லி நம்மை நாம் இயேசுவுக்கு ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்கிற ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆபிப் மாதம் பதினாறாம் தேதியிலே கொண்டாடப்படுகிற ஆண்டவரே இந்த அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, முதற் பலன் பண்டிகைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவர். எப்படியாக நீர் மரித்தோரிலிருந்து ஆண்டவர் எழுந்து முதற் பலனானீரோ ஆண்டவரே, எங்களையும் தகப்பனே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அந்த நித்திய நரகத்தின் விடுதலையாக்கி கொள்ளும்படிக்கு எங்களை நாங்களே கர்த்தருக்கென்று ஆண்டவரே அப்பா முதற் பலனான பலியாக ஒப்புக் கொடுக்கும்படிக்கு ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கும்படிக்கு ஆண்டவரே தகப்பன் ஆண்டவரே, எங்களையும் ஆண்டவரே கர்த்தருக்கு பிரியமான சமீபமானவர்களாக ஆண்டவரே மாற்றும்படிக்கு ஆண்டவரே, எங்களுக்காக உயிரோடு எழுந்தவரே ஆண்டவரே ஸ்தோத்திரம், உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் எங்கள் வாழ்க்கையை விட்டு நீர் எடுத்து போடும்படியா இயேசு நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதா. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.